ஆனா இவங்க போன 2019ல இல்ல நீங்க அரசு
இப்பொழுது உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து வாக்குகள் கேட்டு வந்து
501 நாள் என்னையோட உட்கார்ந்து நியாயமான கோரிக்கை. நீங்க எல்லாம் விவசாயிக்காக கேட்டு கேள்வி அவ்வளவு கடன் தள்ளுபடி பண்ணீங்க. மரியாதை. ஆனா இவங்க போன 2019ல இல்ல நீங்க அரசு
ரிப்போர்ட் இருக்காங்க, நோட்ஸ்.
ஓட்டை மட்டும் நாங்க போட்டுக்கிட்டே இருக்கணும். விவசாயிக்கு கீழே போயிட்டே இருக்கணும். விவசாயிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும்.
திமுக மாவட்ட செயலாளர் எங்க?
திமுக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதுமா. திமுக இல்ல, அவங்க பேசுங்க, பேசுங்கம்மா. அதுக்குதான் வந்திருக்கோம்.
நீங்களும் இன்று பீஸ் மீட்ல உட்கார்ந்தது பேசாம இருங்க.
நான் ராகுல் காந்தியா நான் இங்க வந்திருக்கேன். நம்புங்க. இளம் தலைவர் ராகுல் காந்தி ஒரு அறிக்கை ஒரு நிமிஷம்.
2013ல மேடம்.
ராகுல் காந்தி நான் உங்ககிட்ட பேசிட்டேன்.
உண்மைதான்.
உங்களுக்காக இறங்கி
காங்கிரஸ் மதிக்கிறேன் மேடம். ஆனா 2013ல நிலம் கையகப்படுத்தும் மசோதா நீங்க தான் மேடம் அறிமுகப்படுத்துறீங்க. 72,000 கோடி தள்ளுபடி பண்ணீங்க.
பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. எனக்கு ஒரு வாய்ப்பளிகள் சகோதரர்களே, உங்களுக்காக நான் பணியாற்ற நான் காத்து கிடக்கின்றேன், வருகின்றேன். உங்கள் வாழ்த்துக்களோடு இப்பொழுது நான் விடைபெறுகின்றேன். மீண்டும்
தயவு செய்து இந்த தேர்தல் முடிஞ்சதும் தேர்தல் முடிஞ்ச கேளுங்க, நீங்க சொல்லுங்க. நான் தேர்தல் முடிஞ்சதும்